எவ்வளோ பேன் இருக்குதுடா. ஐயோ பொறுக்கு பொறுக்கு வந்துக்கிட்டே இருக்குதுடா. டேய் நாயே, தலையை கூட கழுவ மாட்டியாடா? இது தொல்லை தாங்க முடியல. எப்போ பார்த்தாலும் எதையா பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்குது. இதுக்கிட்ட மாரடிக்க முடியலையே நம்மளால. என்னன்னே தெரில, சாப்பிடவே பிடிக்கலையே, நல்லாவே இல்லை. இது என்ன இது கேவலமாக இருக்குதுடா டேய். இந்த டேஸ்ட்டு எவன்டா எடுத்து போட்டது? பிடிக்கலடா டேய் எனக்கு. சி, நல்லாவே இல்லை. இதை போய் எடுத்து போட்டு போயிடறானுங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு ஏற வேண்டியதாக இருக்குது. என்ன வாழ்க்கடா இது. அரிக்க வேற செய்யுது. அம்மா அம்மா அம்மா, இது வேற நம்ம தின்ன விடாம குறுக்குல குறுக்குல வராம நிம்மதியா நம்மளை சாப்பிட விட்றாங்களா? எவனோ ஒருத்தன் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ஒரு எவனா டேய் சாப்பிடும் போது தொல்லை பண்றடா. இன்னும் ஒரு மீன் கூட காணா. எவ்வளோ நேரம் காத்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. சி, மேலெல்லாம் அரிக்குதே, என்னத்தை போட்டாங்கன்னே தெரியலையே. வழக்க மட்டும் பண்றாளுங்க ஆசையா, ஆனால் ஒழுங்கா நம்மளை வச்சுக்கிற ஆளுங்களா சுத்தமா. மேலெல்லாம் வேற அரிக்குது. அம்மா என்னத்தம்மா போட்டு பூசினே என் மேலே? ஓ அரிக்குது மூஞ்சி. என்ன ஒரு அழகான கிளைமேட். இந்த கிளைமேட்டும் என்ன மாதிரியே அழகா இருக்கே. நான் தான் உலக அழகி. ஒன்றுமே காணா, நம்ம மட்டும் தனியாக உட்காந்துட்டு இருக்கோம். ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்கே. ஏதாவது வரும்னு பார்த்தா எதுவுமே காணோம், என்டர்டைன்மெண்ட்டும் இல்லை. ஏன்னா என்னை மட்டும் தனியாக இப்படி விளையாட விட்டீங்க? ஏய் பார்த்து பார்த்து நிதானம். ஏய் சாப்பிடும் போது இவன் வேற காலெல்லாம் நடுவில் விடுறான். இந்த உலகத்திலேயே உயரமான ஜீவன் நானாக தான் இருப்பேன். ஆஹா எவ்வளவு அழகா இருக்கு மேலேருந்து பார்க்க. என்ன பின்னாடியே வந்துட்டு இருந்தானுங்க, எவனையும் காணோம். நம்மளை அனாதையா விட்டுட்டு தப்பிச்சு போயிட்டானுங்களோ? ஏய் எங்கடா போனீங்க? அம்மா அம்மா அடிக்குது, ரொம்ப அடிக்குது மம்மி. மம்மி அடிக்குது, என்ன சீக்கிரம் உடம்பு ஊற்றி விடுங்க. என் மேலெல்லாம் ஒரே அழுக்கா இருக்குது, என்னால் சாப்பிட கூட முடியல மம்மி, அரிக்குது மம்மி.
ஏய் ஏய் அடிச்சுக்காதீங்கடா, ஏன்டா இப்படி அடிச்சுக்கிறீங்க? ஏய் எவனோ கல் எடுத்து அடிக்கிறான்டா, ஓடுங்கடா டேய், ஓடுங்க ஓடுங்க. ஐயோ ஊட்டானே. ஏய் நண்பனை தூக்காம போறீங்களாடா, நீங்களும் ஒரு நண்பனா? ஏய் காப்பாத்துறா, நீ தான்டா நல்ல ஃப்ரெண்டு. ஏன்னா சோகமா உட்காந்து நிற்கிற, என்னடா வாழ்க்கையில பிரச்சனை? என் பிரச்சனையை கேட்டா எல்லாருக்குமே கஷ்டமா இருக்கும்டா மச்சான். என்ன உயரமான இடத்துல உட்காந்து பார்க்கறதே ஒரு அலாதியான சுகம்தான். என்னடா எனக்கு கொஞ்சம் குடுறா, நீ மட்டும் சாப்பிட்ற. ஏய் எனக்கே கொஞ்சம் தாண்டா கிடைச்சது. நல்லா இருக்குன்னு பார்த்தா புளிக்குது, இதுவும் நல்லாவே இல்லை, வாய் தான் வலிக்குது. வேற ஏதாவது கிடைக்குமா? போ, அதுவும் ஊந்துருச்சா? ஐயோ என்ன நம்ம எட்டி பார்த்தா எவனையும் காணோம். நம்ம மட்டும் தனியாக இந்த காருக்குள்ளே உட்காந்துக்கிறோம். ஓனர் எங்கே போனான்னு தெரியலையா? ஏய் எங்கடா போனீங்க? காரை தனியாக விட்டுட்டு அந்த கார்லாம் போகுது, இந்த கார் மட்டும் நிற்கிது. ஒரே போராக இருக்குது. நாமளை கம்ஃபர்டபுளாக உட்காரவும் முடியல. என்ன பண்ணுறது? ஒரே யோசனையாக இருக்குது, டயர்டாக இருக்குது. நீ மட்டும் போய் விளாடு, என் மம்மியை தொந்தரவு பண்ணாமல் போய் விளாடு செல்லம். மம்மி மம்மி எழுந்து வாங்க மம்மி, நம்ம விளாடலாம். ஏய் இம்சா, நீ மட்டும் போய் விளாடுன்னு சொன்னால ஏன் என்ன நோண்டிகிட்டே இருக்க? புடுங்கினாலே உன் மண்டையில் நிறைய பேன் இருக்குதுடாடே. பேன் ஃபேக்ட்ரியே வந்து வச்சிருப்பான் போல இது. என்னடா என்னை மட்டும் விட்டுட்டு நீ மட்டும் எங்கேயோ போற? ஏய் எவனோ ஊந்துருத்துடா டேய், வாங்கடா வாங்கடா வாங்கடா. ஒரே சோகமாக இருக்கு. என்னை யாருமே என்கிட்ட வந்து ஏன் சோகமாக இருக்குன்னு கேட்கவே மாட்றாங்களே. என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. நான் மட்டும் இவ்வளோ சோகமாக உட்காந்துட்டு இருக்கேன். மம்மி வால் ஏன் நிற்கவே மாட்டேங்குது, ஓடிக்கிட்டே இருக்கு மம்மி. நேரா நிமித்து ஆ ஊந்துட்டான். யாரையும் காணா. ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது போடுவானுங்கன்னு பார்த்தா வாழைப்பழமும் காணோம், ஸ்நாக்ஸையும் காணோமே. நம்ம மட்டும் தனியாக உட்காந்துட்டு இருக்கோம். பசிக்குது, யாராவது ஏதாவது எடுத்துட்டு வந்து போடுங்க ப்ளீஸ்.
நம்மளை இப்படி அனாதையாக விட்டுட்டு போகிறதே உங்களுக்கு வேலையாக போச்சு. மெதுவாக சாப்பிடுங்கப்பா, என் காலை மெரிக்காதீங்க. கொத்திக்கிட்டே இருக்கு பாரு. ஏ நான் போய் எட்ட போய் ஓரமாக சாப்பிட்டுக்கிறேன். இவனுங்க கூட சாப்பிட்டாலே நிம்மதியாக சாப்பிட முடியாது. நம்ம தான் சிங்கிளாக இருக்கிறோம். நான் தாண்டா வருங்கால ராஜா. டேய் என்கிட்ட வச்சுக்காதீங்க. நான் பார்க்குறா போடா டேய். சிங்கம் சிங்கிளாக தாண்டா வரும். எங்கடா எவனையும் காணோம். ஈ அங்க ஒரு சிங்கம் வருது, நம்ம தப்பிச்சு ஓடிடணும். ஓடு சீக்கிரம் ஓடு. ஓட சொன்ன ஸ்லோ மோஷன்ல போறோம். டேய் ஓடுறா டேய், வரான்டா. சிங்கம் வருது, ஓடுறா. காது கேட்காதா? இவ்வளோ நேரம் நான் தண்டை தண்ணி வத்தா வேஸ்ட்டாக கத்திருக்கேன்டா. என்கிட்ட மோதன நீ அவ்வளோதான். போடா போடா டேய். எனக்கு இப்போ சண்டை போடுற மூடு இல்லை, சும்மா என்னை தொந்தரவு பண்ணாம போடா கருவாயா. நம்ம மேலே எல்லா சுமையும் வச்சப்படி இவங்க ஜாலியாக இருக்கிறானுங்க. இங்கே ஏதாவது தீனி கிடைக்குதான்னு பார்க்கலான்னு வந்தால் எதையும் காணா. நமக்கு ஒரு உணவு கூட கிடைக்க மாட்டேங்குது வர வர. இந்த பக்கம் எந்த மானாவது போச்சா? எதுவும் காணா. கண்ணு கெட்டுன தூரம் வரைக்கும் எந்த இறையும் காணாமே. எல்லாரும் உஷாராயிட்டானுங்களோ? இப்படி எல்லாரும் உஷாரானா நான் எப்படிடா வாழறது?